சேமிப்பு, முதலீடு இந்த ரெண்டு வார்த்தைகளையும் நம்ம அடிக்கடி கேள்விப்பட்டிருப்போம். ஆனா இது ரெண்டுக்கும் நடுவுல இருக்கிற சின்ன வித்தியாசம் நம்மளோட நிதி எதிர்காலத்தையே மாத்தக்கூடிய சக்தி வாய்ந்ததுன்னு உங்களுக்கு தெரியுமா? வாங்க, இன்னைக்கு இந்த முக்கியமான வித்தியாசத்தை ரொம்ப தெளிவா புரிஞ்சுக்கலாம். சேமிப்பா அல்லது முதலீடா, இதுக்குள்ள உண்மையான வித்தியாசம் என்ன? இந்த கேள்விக்கும் உங்ககிட்ட ஒரு தெளிவான பதில் இருக்கா? ஒருவேளை இல்லனா கவலைப்படாதீங்க. இந்த விளக்கத்தோட இறுதியில உங்களுக்கு ஒரு முழுமையான புரிதல் கிடைக்கும். பாருங்க, இந்த ஒரு விஷயத்த நம்ம தப்பா புரிஞ்சுக்கிட்டோம்னா அதுக்காக நாம குடுக்க போற விலை ரொம்ப வலுது. இது வெறும் வார்த்தை விளையாட்டு கிடையாது. உங்க பணத்தை உங்களுக்காக சரியா வேலை செய்ய வைக்கிறதோட முதல் படி இதுதான்.
சரி, வாங்க நம்மளோட முதல் பகுதிக்குள்ள போகலாம். இந்த அபாயகரமான குழப்பம், அதாவது சேமிப்பையும் முதலீட்டையும் ஒன்னா நினைக்கிறது ஏன் ஒரு பெரிய தப்புன்னு முதல்ல தெரிஞ்சுக்கலாம்.
இதோ வரான் பாருங்க ஒரு வில்லன். இவன் பேரு பணவீக்கம். இவன் ஒரு அமைதியான திருடன் மாதிரி. உங்களுக்கு தெரியாமலேயே உங்க பணத்தோட வாங்கும் சக்திய கொஞ்சம் கொஞ்சமா அரிச்சிட்டே இருப்பான். அதாவது இன்னைக்கு நூறு ரூபாய்க்கு வாங்குற பொருளை அடுத்த வருஷம் அதே நூறு ரூபாய்க்கு வாங்க முடியாது இல்லையா? அதுக்கு காரணமே இவன்தான்.
இப்போ இரண்டாவது பகுதிக்கு வருவோம். அதாவது பணத்தை பார்க் பண்றதுக்கும் நட்டு வைக்கிறதுக்கும் உள்ள வித்தியாசம். இந்த ரெண்டு கான்செப்டையும் ரொம்ப ஈஸியா ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி ரெண்டு சூப்பரான உதாரணங்களோட பார்க்கலாம்.
முதல்ல சேமிப்புன்னா என்ன? ரொம்ப சிம்பிள். உங்க பணத்தை எதிர்காலத்துல பயன்படுத்துறதுக்காக பத்திரமா எடுத்து வைக்கிறது தான் சேமிப்பு. அதோட ஒரே நோக்கம் பாதுகாப்பு. பணத்தை வளர்க்கறது இல்ல, பத்திரமா வச்சுக்கிறது மட்டும்தான். இன்னும் எளிமையா சொல்லணும்னா, சேமிப்புங்கிறது உங்க பணத்தை ஒரு பாதுகாப்பான கேரேஜ்ல பார்க் பண்ற மாதிரி. அங்க அது ரொம்ப சேஃபா இருக்கும், எந்த பாதிப்பும் வராது. ஆனா அது நின்ன இடத்துல இருந்து ஒரு இன்ச் கூட முன்னாடி போகாது, எந்த வளர்ச்சியும் இருக்காது.
அப்ப முதலீடுனா என்ன? அது உங்க பணத்தை பயன்படுத்தி உங்களுக்கு லாபம் சம்பாதிச்சு தரக்கூடிய ஒரு சொத்து வாங்குறது. அதோட முக்கியமான ஒரே நோக்கம் வளர்ச்சி. முதலீட்டா ஒரு விதை நடறதுக்கு ஒப்பிடலாம். கொஞ்சம் டைம் கொடுத்து சரியான சூழ்நிலையை நாம உருவாக்கி கொடுத்தா அந்த சின்ன விதை ஒரு பெரிய மரமா வளர்ந்து நிக்கும். அதுபோலதான் முதலீடும் உங்க செல்வத்தை பல மடங்கா வளர்க்கும்.
இப்ப பாருங்க, இந்த ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் எவ்வளவு தெளிவா இருக்குன்னு. சேமிப்போட நோக்கம் பாதுகாப்பு, அதுக்கு உதாரணம் பாதுகாப்பான கேரேஜ். முதலீட்டோட நோக்கம் வளர்ச்சி, அதுக்கு உதாரணம் ஒரு விதைய நடுறது. இந்த எளிமையான வேறுபாடு தான் உங்க நிதி முடிவுகள்ல பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த போகுது. நம்ம அடுத்த பகுதிக்கு போலாம். இடர் மற்றும் வருமான பரிமாற்றம், அதாவது ரிஸ்க் அண்ட் ரிட்டர்ன். சேமிப்பையும் முதலீட்டையும் பிரிக்கிற முக்கியமான விஷயம் இதுதான். நீங்க எடுக்கிற ரிஸ்க்குக்கும் அதிலிருந்து கிடைக்கிற வருமானத்துக்கும் என்ன சம்பந்தம்னு பார்க்கலாம். சேமிப்புல ரிஸ்க் ரொம்ப ரொம்ப கம்மி, அதனால அதுல வர்ற வருமானமும் ரொம்ப கம்மியா தான் இருக்கும். ஆனா முதலீடுல ரிஸ்க் கொஞ்சம் இருக்கும், ஆனா அதுக்கேத்த மாதிரி அதிக வருமானம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் ரொம்ப அதிகம். சிம்பிளா சொன்னா நோ ரிஸ்க் நோ கெயின். சரி, இந்த கம்மி வருமானம் நிஜத்துல ஏன் ஒரு பிரச்சனைன்னு ஒரு சின்ன கணக்கு போட்டு பாப்போமா? உதாரணத்துக்கு உங்க சேவிங்ஸ் அக்கவுண்ட்ல இருந்து உங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு ஒரு பர்சன்ட் வட்டி வருதுன்னு வச்சுக்கலாம்.
ஆனா அதே சமயம் நம்ம வில்லன் இருக்கானே, பணவீக்கம், அவன் உங்க பணத்தோட மதிப்பை மூணு பர்சன்ட் குறைச்சிட்டான்.
இப்ப கணக்கு பாருங்க. உங்களுக்கு ஒரு பர்சன்ட் வருமானம் கிடைச்சுது, ஆனா பணத்தோட மதிப்பு மூணு பர்சன்ட் குறைஞ்சிருச்சு. அப்போ உண்மையில உங்களுக்கு ரெண்டு பர்சன்ட் நஷ்டம். அதாவது உங்க அக்கவுண்ட்ல நம்பர் ஜாஸ்தியா இருந்தாலும் அந்த பணத்தால போன வருஷத்தை விட கம்மியான பொருட்களை தான் வாங்க முடியும். இதுதான் சேமிப்புல இருக்கிற பெரிய சவால்.
அப்போ என்னதான் பண்றது? சேமிக்கணுமா, முதலீடு பண்ணணுமா? இதுக்கு பதில் சொல்றது ஒரே ஒரு விஷயம்தான், உங்க டைம் லைன். அதாவது உங்களுக்கு அந்த பணம் எப்போ தேவைப்படுங்கிறது தான் முக்கியம்.
இதோ இதுதான் கோல்டன் ரூல். நல்ல கவனிங்க. உங்களுக்கு அடுத்த அஞ்சு வருஷத்துக்குள்ள பணம் தேவைப்பட போகுதுன்னா, உதாரணத்துக்கு ஒரு அவசர கால நிதி இல்ல கார் வாங்க முன் பணம் மாதிரி விஷயங்களுக்கு அத கண்டிப்பா சேமிப்புல தான் வைக்கணும். ஆனா உங்களுக்கு அஞ்சு அல்லது பத்து வருஷம் கழிச்சு தான் அந்த பணம் தேவைப்படும்னா, உதாரணத்துக்கு ஓய்வூதியம், செல்வத்தை உருவாக்குதல், இதுக்கெல்லாம் நீங்க முதலீடு செய்யணும்.
நம்ம கடைசி பகுதிக்கு வந்தாச்சு. இது வரைக்கும் கத்துக்கிட்ட எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து ஒரு தெளிவான திட்டமா மாத்தலாம். அதாவது முதல்ல அஸ்திவாரம், அப்புறம்தான் அடுக்குமாடி கட்டடம்.
இந்த ரெண்டு படி திட்டத்தை கவனிங்க. படி ஒன்னு, அஸ்திவாரம். முதல்ல உங்க மூணுல இருந்து ஆறு மாச அத்தியாவசிய செலவுகளுக்கு தேவையான பணத்தை ஒரு சேமிப்பு கணக்குல அவசர கால நிதியா உருவாக்குங்க. இதுதான் உங்க பாதுகாப்பு வலை. படி ரெண்டு, அடுக்குமாடி கட்டிடம். இந்த அஸ்திவாரம் உறுதியானதும் அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு உங்களுக்கு தேவைப்படாத பணத்தை சந்தையில முதலீடு செஞ்சு உங்க பணத்தை உங்களுக்காக வேலை செய்ய வைக்கங்க. இந்த ஒரு வரி எல்லாத்தையும் சூப்பரா சுருக்கி சொல்லுது பாருங்க. சேமிப்புங்கிறது உங்க பாதுகாப்பு ஆட்டம், முதலீடுங்கிறது உங்க தாக்குதல் ஆட்டம். ஜெயிக்கிற டீமுக்கு ரெண்டுமே தேவை.
ஆக நீங்க கத்துக்க வேண்டிய மிக முக்கியமான பாடம் இதுதான். இது சேமிப்பா இல்ல முதலீடாங்கிற கேள்வி கிடையாது. இது முதல்ல சேமிப்பு, அதுக்கப்புறம் முதலீடுங்கிற வரிசை முறை.
அதனால இப்போ நீங்களே உங்களை கேட்டுக்கோங்க, உங்க பணம் பாதுகாப்பிற்காக ஒரு கேரேஜ்ல பார்க் செய்யப்பட்டிருக்கா, இல்ல வளர்ச்சிக்காக ஒரு விதையா நடப்பட்டிருக்கா? இந்த கேள்விக்கான பதில்தான் உங்க நிதி பயணத்தோட அடுத்த கட்டத்தை உங்களுக்கு காட்டும்.